ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி நாளைக்கான ப்ரோமோ பார்க்கலாம் வாங்க. குமரனும் கங்காவும் பயங்கரமாக டென்ஷனில் இருந்தாங்க இல்லையா? அந்த ஆர்டர் கொடுக்குறவங்க கம்பெனிக்காரங்க வந்து ஆர்டர் கொடுத்துட்றாங்க. அதனால வீட்டுக்கு சந்தோஷமாக வர்றாங்க. என்னடி ரெண்டு பேரும் சந்தோஷமாக வர்றீங்க அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. அவ்வளோ சோகமாக சண்டையோட போனீங்க, இப்போ சந்தோஷமாக வர பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கே, என்ன விஷயம் அப்படின்னு வீட்டில் கேட்குறாங்க. உடனே கங்கா சொல்கிறாங்க, நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அவர் வந்து எவ்வளோ பெரிய மனுஷன், அப்படி வந்து ஆர்டர் கொடுத்துட்டு போகிறாங்க, இதுக்கு காரணம் நம்ம குமரனோட நேர்மை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பாத்தியா இப்போவாது என் பேரனை பற்றி புரிஞ்சுக்கிட்டியா, எப்போ பாரு கரிச்சு கொட்டிகிட்டே இருந்தில்ல அப்படிங்கிறாங்க. உடனே குமரன், பாட்டி அவங்கள எதுவும் திட்டாதீங்க கங்காவை அப்படின்னு. இப்போ கூட உன் பொண்டாட்டி விட்டு கொடுக்க மாட்டியாடா கங்கா, என் பேரனை புரிஞ்சுக்கம்மா. ஆ புரியுது புரியுது, அவரோட உண்மை தான் இன்னைக்கு எங்களுக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு, நாங்கள் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு கங்கா ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசுகிறாங்க. அப்படியே அவங்க அம்மா ரொம்ப அப்பா இப்பாது என் மக நிம்மதியாக இருப்பாளே, இனிமேல் நம்ம திட்ட மாட்டாளே அப்படின்னு நிம்மதியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் குமரனை பார்த்து, இருங்க நான் போய் உடனே சமையல் போட்டு உங்களுக்கு செஞ்சு உங்களுக்கு எடுத்து போடுறேன் அப்படின்ட்டு ஆசை ஆசையாக சமைச்சிட்டு வந்து குமரனுக்கு சாப்பாடை போடுறாங்க. குமரன் சாப்பிடும் போது டக்குன்னு கையை பிடிக்கிறாங்க. என்னடா இவ கையை பிடிக்கிறாளே அப்படின்னு பார்த்தா டவக்குன்னு சோறு எடுத்து குமரனுக்கு ஊட்டி விடுறாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியும் விஜயும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து கார்லேருந்து ஒன்றா இறங்குறாங்க. பார்த்தா தாத்தா வீட்டில் எல்லாரும் பார்க்குறாங்க. அவ்வளோ சந்தோஷமாக பேசிக்கிட்டு இறங்குறாங்க. என்ன இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்களே, ரொம்ப சந்தோஷமாக இருக்கே அப்படிங்கிறாங்க தாத்தா. ஆமாம் தாத்தா, நாங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தோம் தெரியுமா அப்படிங்கிறாங்க காவேரி. ட்ரிப்பெல்லாம் எப்படிப்பா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சா? நல்லா இருந்துச்சு தாத்தா அப்படிங்கிறாங்க. இது நம்பாமல் ஃபோன் பண்ணி வர பேசுகிறீங்க அப்படிங்கிறாங்க விஜய். இல்லைடா நீங்கள் போயிட்டீங்கல்ல, எப்படி இருந்தீங்களோ என்ன இருந்தாலும் எங்களுக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. உங்கள் தாத்தா ரொம்பவே இருப்பு கொள்ளாமல் பயங்கரமாக சத்தம் போட்டுக்கிட்டு அப்படியே ஒரு இதாக இருந்தாருடா, என்னன்னு இருக்காள ஏது இருக்காளன்னு அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. விடுமா அப்படிங்கிறாரு. ஆமாட்டா விஜய், நீ வந்து ரொம்ப நாளாச்சுல அந்த இடத்துக்கு போய் ஒரு 4-5 வருஷம் இருக்குமா, அந்த பொண்ணு கூட நீ கடைசியாக போனதுன்னு சொல்லி டக்குன்னு நிப்பாட்டிடுறாங்க பாட்டி. உடனே தாத்தா, ஏய் சும்மா இருக்க மாட்டியா, பழசெல்லாம் எதுக்கு ஞாபகப்படுத்துற அப்படின்னு. ஐயோ மன்னிச்சுக்கோங்க தெரியாமல் பேசிட்டேன் அப்படிங்கிறாங்க பாட்டி. சரிடா விஜய், நீ இங்கே போனியே நல்லா இருந்துச்சா, எப்படி இருந்துச்சு அப்படின்னு நல்லா சந்தோஷமாக இருந்தில்ல அப்படிங்கிறாங்க தாத்தா. சந்தோஷமாக இருந்தேன் தாத்தா, சூப்பராக சமைச்சு போட்டுருந்தாங்க தெரியுமா, நல்லா சாப்பிட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்போ நீ சமைக்கலையா அப்படின்னு காவேரி பார்த்து பாட்டி கேட்குறாங்க. ஆ அவளும் சமைச்சா அவ பாட்டி, இன்னைக்கு காலையில் அவள் தான் சூப்பராக சமைச்சிருந்தா, எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு தெரியுமா, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, நல்லா சாப்பிட்டோம் அப்படிங்கிறாங்க விஜய். உடனே தாத்தா சொல்கிறாங்க, என்னடா விஜய் நீயா இவ்வளோ பாராட்டுற, எனக்கு ஆச்சரியமாக இருக்கே. இல்லை தாத்தா, உண்மையிலே அவன் நல்லா சமைச்சிருந்தா, அதனால தான் நான் பாராட்டுறேன் அப்படிங்கிறாங்க விஜய். தாத்தாவுக்கு உடனே ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. என்ன காவேரி ஒரே நாளில் என் பேரனை மாற்றிட்ட போல இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்படின்னு நல்லா சிரிச்சுக்கிறாங்க. அடுத்து வந்து காவேரி விஜய் உள்ளார போய் நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க சந்தோஷமா. அதை பார்த்து தாத்தா ரொம்ப பூரிப்படைகிறாங்க. உடனே தாத்தா கேட்குறாங்க, தாத்தாவை பார்த்து பாட்டி என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல இருக்கு, பின்ன இருக்காதா, எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க, இதுக்காகத்தான் நான் கஷ்டப்பட்டு அனுப்பி வச்சேன். என்ன அனுப்பி வச்சீங்களா? அட விடு, ரெண்டு பேரும் சந்தோஷமா ஒன்றா இருக்கணும்னு அனுப்பி வச்சேன். சரி சரி நீங்கள் எல்லா வேலையும் பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு பாட்டி நம்மட்டா சிரிக்கிறாங்க தாத்தாவை பார்த்து.
அது சரி, எனக்கு மட்டும்தான் சந்தோஷம் எல்லாம் இருக்கா, உனக்கு இல்லையா? உன் பேரன் ஒரு சீக்கிரமே கூடிய சீக்கிரம் ஒரு குழந்தை பெக்கணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் இல்லையா? யாருங்க இல்லை, இவ தான் இந்த மாதிரி படுத்துறாளே அவனை விஜயை போட்டு அப்புறம் எங்கே பெக்க போறா? ஏன் இப்படி காவேரி எப்போ திட்டுற? இப்போ நல்லபடியாக தானே இருக்கிறாங்க, இப்போவும் உனக்கு நீ அவளை திட்டிகிட்டே இருப்பியா? சரி சரிங்க, ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்து ஒரு குழந்தைய பெற்று கொடுத்தா எனக்கு சந்தோஷம்தான் அப்படிங்கிறாங்க பாட்டி. அடுத்து வந்து தாத்தாவும் பேத்தியும் பேசிக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் நீ சொல்லுமா, எப்படி இருந்துச்சு பயணம்லாம்? அவன் ஏதோ தண்ணி கண்ணி போட்டானா, அவன் இங்கே போனால் தண்ணி எதுவும் தனியாக இருக்கும்னு சொல்லி போட்டிருப்பானே, அதுதான் எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, சொல்லுமா காவேரி அப்படிங்கிறாங்க தாத்தா. உடனே காவேரி, ஆமாம் தாத்தா குடித்தாங்க தாத்தா, போதைனா போதை கொஞ்சம் நஞ்சம் இல்லை, பயங்கரமாக குடித்தாங்க தெரியுமா, அப்படியே பார்த்த மாதிரி சொல்கிறீங்க, எனக்கு தெரியாதம்மா அவனை பற்றி, ஆனால் அதுக்காக என்னையே நீங்கள் அனுப்பி வச்சிருக்கீங்க என் தாத்தா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் அங்கே சொன்னது நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தாத்தா, கண்ணு கலங்கிடுச்சு, அவர் என்ன மாதிரி அழுதுட்டு சொன்னார் தெரியுமா அப்படிங்கிறாங்க காவேரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.